திருப்புகழ் வேலும் மயிலும் துணை. திருவருணை திருப்புகழ். ஓம் சரவணபவ. இருவர் மயலோ அமளி விதமோ என்னென்ன செயலோ அணுகாத. இருவர் மயலோ அமளி விதமோ என்னென்ன செயலோ அணுகாத. இருடி அயன்மால் அமரரடியார் இறையும் மொழிதான் இவை கேளா. இருடி அயன்மால் அமரரடியார் இறையும் மொழிதான் இவை கேளால். ஒருவன் அடியேன் அலறும் மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ. ஒருவன் அடியேன் அலறும் மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ. உனது பதத்துள் புவனகிரிதான் உனது கிருபாகரமேதோ. உனது பதத்துள் புவனகிரிதான் உனது கிருபாகரமேதோ. பரமகுருவாய் அணுவில் அசைவாய் பவன முதலாகிய பூத. பரமகுருவாய் அணுவில் அசைவாய் பவன முதலாகிய பூத. படையும் உடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேளாம். படையும் உடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேளாம். அறியும் மயனோடபயம் எனவே அயிலை இருள் மேல் விடுவேலா. அறியும் மயனோடபயம் எனவே அயிலை இருள் மேல் விடுவேலா. அடிமை கொடு நோய் பொடிகள் படவே அருணகிரி வாழ் பெருமாளே. அடிமை கொடு நோய் பொடிகள் படவே அருணகிரி வாழ் பெருமாளே. அருணகிரி வாழ் பெருமாளே. இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள் பிணி மங்க மயிலேறி. இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள் பிணி மங்க மயிலேறி. இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதகமும் கொண்டலி பாட. வினதருள் அன்பு மொழிய கடம்பு வினதகமும் கொண்டலி பாட. கரிமுகன் எம்பி முருகன் அண்ட கலிமலர் சிந்த அடியேன் முன். கரிமுகன் எம்பி முருகன் அண்ட கலிமலர் சிந்த அடியேன் முன். கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடம் கொண்டருள்வாயே. கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொண்டருள்வாயே.
திரிபுரமங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி. திரிபுரமங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி. சிவம் வெளியங்கன் அருள் குடி கொண்டு திகழ நடஞ்செய்தெமையீன. சிவம் வெளியங்கன் அருள் குடி கொண்டு திகழ நடஞ்செய்தெமையீன. அரசியிடங்கொள் மழுவுடை எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அரசியிடங்கொள் மழுவுடை எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விலங்கல் மகிழ்குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. அருணை விலங்கல் மகிழ்குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. அமளி நலங்கொள் பெருமாளே. இறுகு மணி முலை மருவு தரளமும் எரியும் உமிழ்மதி நிலவாலே. இறுகு மணி முலை மருவு தரளமும் எரியும் உமிழ்மதி நிலவாலே. இரவி எனதுயர் கவர வருகுழல் இசையில் உறுகடல் அலையாலே. இரவி எனதுயிர் கவர வருகுழல் இசையில் உறுகடல் அலையாலே. தருகன ரதபதி மதனன் விடுகொடு சரமில் எலியெனும் அழியாதே. தருகன் ரதிபதி மதனன் விடுகொடு சரமில் எலியெனும் அழியாதே. தருண மணி மொழில் அருணை நகருறை சைல மிசையினில் வரவேணும். தருண மணி மொழில் அருணை நகருறை சைல மிசையினில் வரவேணும். முருகு திரிபுரம் மருகு கனலெழ முறுவல் உடையவர் குருநாதா. முருகு திரிபுரம் மருகு கனலெழ முறுவல் உடையவர் குருநாதா. முடிய கொடு முடி அசுரர் கொடிபட முடுகு மரகத மயில் வீரா. முடிய கொடு முடி அசுரர் பொடிபட முடுகு மரகத மயில் வீரா. குறவர் மடமகள் அமுத கனதன குவடுபடும் ஒரு திருமார்பா. குறவர் மடமகள் அமுத கனதன குவடுபடும் ஒரு திருமார்பா. கொடிய சுடரிலை தன்னையும் எழுகடல் குறுக விட வல பெருமாளே. கொடிய சுடரிலை தன்னையும் எழுகடல் குறுக விட வல பெருமாளே. குறுக விட வல பெருமாளே.
உலையில் அனலொத்த உடலில் அனல் பற்றி உடுபதியை முட்டி அமுதூறல். உலையில் அனலொத்த உடலில் அனல் பற்றி உடுபதியை முட்டி அமுதூறல். உருகி வர விட்ட பரமசுக முற்றும் உனதடியை நத்தி நினையாம. உருகி வர விட்ட பரமசுக முற்றும் உனதடியை நத்தி நினையாம. சிலை நுதலில் இட்ட திலதமீர் போட்டு திகழ்முகவர் முத்து நகையாலே. சிலை நுதலில் இட்ட திலதம் அவிர் பொட்டு திகழ்முகவர் முத்து நகையாலே. சிலுகு வலை இட்ட மயல் கவலை பட்டு திருடன் என வெட்கி அலைவேனும். சிலுகு வலை இட்ட மயல் கவலை பட்டு திருடன் என வெட்கி அலைவேனும். கலைகனக வட்ட திமிலை பறை கொட்ட கனக மயில் விட்ட கதிர்வேலா. கலைகனக வட்ட திமிலை பறை கொட்ட கனக மயில் விட்ட கதிர்வேலா. கருதலரின் முட்டி கருகி வரு துட்ட கதவ மனருற்ற குலகாலா. கருதலரின் முட்டி கருகி வரு துட்ட கதவ மனருற்ற குலகாலாம். அலைக்கடலுடுத்த தலைமதனில் வெற்றி அருணை வளர் வெற்பில் உறைவோனே. அலைக்கடலுடுத்த தலமதனில் வெற்றி அருணை வளர் வெற்பில் உறைவோனே. அசுரர்களை வெற்றி அமரர் சிறை விட்டு அரசு நிலையிட்ட பெருமாளே. அசுரர்களை வெற்றி அமரர் சிறையிட்டு அரசு நிலையிட்ட பெருமாளே. அரசு நிலையிட்ட பெருமாளே. ஓம் சரவணபவ.